Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ண ஒன்லி Degree முடித்தவங்களுக்கு எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஜாப் ஷேர் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ECGL Limited Requirement 2024, அதாவது Export Credit Graduate Corporation of India. இது ஒரு ஆல் இண்டியா ஓவர் ஜாப் தான். பட் இந்த ஜாப் வெரி பியூராக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு permanent job, central government job தான். போஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மொத்தம் 40 போஸ்டிங்ஸ் இருக்குது. இந்த 40 போஸ்டிங்குமே எனி Degree அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க கேட்கல. ஸோ இந்த ஜாபோட நோட்டிஃபிகேஷனை வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 13ஆம் தேதி. ஸோ அதுக்குள்ளே நம்ம சென்ட் பண்ணி ஆகணும். ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 21ல் ஸ்டார்ட் பண்ணி 30க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், ஓபிசிக்கு 3 இயர்ஸும், பிடபிள்யூடிக்கு 10 இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி பார்க்கும்போது வெரி அட்ராக்டிவாக 53Kலேருந்து 100K வரை கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஹையஸ்ட் சேலரியாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஜாப்க்கு பொறுத்தவரை நம்ம ஆன்லைனில் தான் Apply பண்ண போகிறோம். ஸோ அஃபிஷியலான லிங்க் வந்து நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்தா Apply பண்ணுங்கள். ஸோ Apply மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது அமௌண்ட் பே பண்ணி தான் Apply பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் 175 ரூபாய், மித்த கேண்டிடேட்ஸ்க்கு பார்க்கும்போது 900 ரூபா பே பண்ணி தான் நம்ம ஆன்லைனில் Apply பண்ண முடியும். பட் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிகிரியில் இவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. பட் அவங்க எதிர்பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு online எக்ஸாம் இருக்குது. ஸோ எக்ஸாம் பொறுத்தவரை ஆல்ரெடி எழுதிருக்க மாதிரி ரிசோனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகிரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் பாஸ் பண்ண ஆஃப்டர் நமக்கு டைரக்ட் இன்டர்வியூ வரப்போகுது. ஸோ பேசிக் வந்து எக்ஸாமினேஷன் அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்னென்ன படிக்கணும் படிக்கக்கூடாது அப்படின்ற ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே அவங்க கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் மட்டும் 40 பேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் டவுன்லோட் பண்ணி ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் கிடையாது. ஸோ இந்த ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்டில் கேளுங்க.